ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம் தெரியுமா? Reels பார்த்த காகம். A crow lost in reels. சரியா? காக்கா எல்லாருக்கும் இருக்கும்ல, எல்லா இடத்துலையும் காக்கா பார்த்துருப்பீங்கள்ல, அந்த காக்கா பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் மாடர்ன் காக்கா. சரியா? பார்ப்போமா? கதைக்குள்ளே போவோமா? ஒரு சின்ன நகரத்து பக்கத்தில் ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அந்த மரத்தில் ஒரு காக்கா வாழ்ந்து வந்துச்சு. அது எப்பவும் பக்கத்தில் இருக்கிற பார்க்கில் போய் தான் தனக்கு தேவையான உணவை எடுத்து சாப்பிட்டுட்டு, அடுத்து வர்ற காலங்களில் உணவு தேட முடியாத நிலை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நிறைய உணவை எடுத்துகிட்டு வந்து தன்னோட பொந்தில் சேமித்து வைக்கும். அப்படி ஒரு நாள் அந்த காக்கா உணவை தேடிட்டு இருந்தப்ப அது கண்ணில் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் பட்டுச்சு. அது யாருதுன்னு பார்த்துச்சு காக்கா. ஆனால் அங்கே யாருமே இல்லை. இதை யாரோ தவற விட்டுட்டாங்க, இது இங்கேயே கிடந்தா கெட்டு போயிடும், இதை எடுத்துகிட்டு போய் பத்திரமா வைப்போம், நாளைக்கு இந்த பார்க்குக்கு வர்ற மனுஷங்க கண்ணில் படுற மாதிரி வைப்போம் அப்படின்னு நினச்சிச்சு. அப்படி செஞ்சால் அந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து இருக்கிறவங்க கையில் கொடுத்துடலாமே அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுச்சு, உடனே பறந்து போய் அந்த ஸ்மார்ட் ஃபோனை எடுத்த காக்கா தன்னோட பொந்தில் கொண்டு போய் வச்சுக்கிச்சு. அப்போ திடீர்னு அந்த ஸ்மார்ட் ஃபோனில் இருந்து ஒரு ஆப் இருக்கும்ல, நிறைய ஆப்ஸ் இருக்கும்ல, அந்த இது மாதிரி ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கிற ஒரு ஆப் என்ன பண்ணிட்டு திறந்துடுச்சு, ஓப்பன் ஆயிடுச்சு. அதில் பறவைகள் டான்ஸ் ஆடுற மாதிரி வீடியோ ஒன்று ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து ஆச்சரியப்பட்ட காக்கா தொடர்ந்து Reels வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. கடைசியாக காக்காவும் Reels வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அந்த நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, ஸ்மார்ட் ஃபோன் வந்து சூடாயிருச்சு. சூடாக ஆக அந்த காக்காவுக்கு என்ன தோணுச்சுன்னா, குளிருக்கு இதமாக இருக்கே அப்படின்னு அதுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அன்னையிலேருந்து உணவு தேடக்கூட வெளியே போகாமல் பொந்துலேயே இருந்து Reels வீடியோ பார்க்க ஆரம்பித்து நேரத்தை வீணடிக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த காக்கா. 2-3 நாள் தொடர்ந்து Reels வீடியோ பார்த்துச்சு காக்கா. அப்போது அந்த ஸ்மார்ட் ஃபோன் சார்ஜ் இல்லாமல் அமர்ந்து போச்சு. 2 நாள் பார்த்து ஆஃப் ஆகிடாதா? அப்போ தான் காக்காவுக்கு புரிஞ்சது, தான் 2-3 நாளாக எதுவுமே சாப்பிடாம உணவு தேடாமல் உணவு சேமிக்காமல் தொடர்ந்து Reels வீடியோ மட்டுமே பார்த்து நேரத்தை வீணடிச்சிருக்கோன்னா அப்போ தான் அதுக்கு புரிஞ்சுச்சு. ரொம்ப பசி எடுத்துச்சு காக்காவுக்கு. உடனே உணவு தேடலான்னு கிளம்புச்சு. தொடர்ந்து பொந்திலே சாப்பிடாம கிடந்த காக்கா பறக்க கூட தெம்பு இல்லாமல் போயிடுச்சு. அப்போ தான் அதுக்கு தோணுச்சு, ஸ்மார்ட் ஃபோன் இருந்தாலும் அதை வந்து ஒழுங்கான ஒழுக்கத்தோடு பயன்படுத்தணும், தன்னை போல் நேரங்காலம் இல்லாமல் பயன்படுத்தினா துன்பந்தான் வரும்னு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சிச்சு. அன்னையிலேருந்து அந்த பார்க்குக்கு வர்ற குழந்தைகள் ஸ்மார்ட் ஃபோன் பயன்படுத்துகிறத பார்த்தா உடனே போய் அது தட்டி விட ஆரம்பிச்சிச்சு காக்கா. அதனால அங்கே வர்ற குழந்தைங்க பார்க்குக்கு வந்ததும் Reels பார்க்காம ஓடி ஆடி விளையாட ஆரம்பித்தாங்க. தங்களோட விளையாண்டதுனால தங்களோட உடம்பை மட்டும் இல்லாமல் மனசையும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. இதெல்லாம் என்ன தெரியுது?
இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, Reels பார்த்தா காக்கா கூட வீக் ஆகிடுது, தன்னோட சோம்பல் ஆகிடுதுன்னு தெரியுது. அதனால் நிறைய நேரம் வந்து நம்ம ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணாமல், ஸ்மார்ட் ஃபோனில் நல்ல விஷயங்கள் இருக்குது, கெட்ட விஷயங்கள் இருக்குது. அதுக்கு ஒரு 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 நேரம் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் தான் பார்க்கணும் அப்படின்றது தான் இந்த இது கதை. மற்றபடி நம்ம உடம்பு நல்லா இருக்கணும்னா நல்லா வந்து அவுட்டோர் கேம்ஸ் தான் விளாடணும். இன்டோர் கேம்ஸை விட மேக்ஸிமம் வந்து வெளியே நல்லா ஓடி ஆடி விளாட்றது, கிரிக்கெட் விளாட்றது, டென்னிஸ் விளாட்றது, சிலம்பம் கற்றுக்கிறது மாதிரி இதர் ஆக்டிவிட்டீஸில் இப்போ இருக்கிற பிள்ளைங்க தங்களுடைய நேரத்தை செலவழிச்சாங்கன்னா வருங்காலங்களில் உங்களை நம்பி தான் இந்தியா இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப நல்லவங்களாக இருந்தீங்கன்னா, ரொம்ப வந்து திறமையாகவும் சூப்பராகவும் இருந்தீங்கன்னா தான் நாட்டை காப்பாற்ற முடியும். ஓகேயா? ஸோ Reels பார்த்து வீணடிக்காமல் எல்லோரும் என்ன செய்யணும், வெளியே வந்து விளையாடுங்க. பாய். இந்த வீடியோ இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன குழந்தைங்க கதை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நைட்டு தூங்கும்போது இதை போட்டு கேட்டுக்கிட்டே தூங்குங்க, நல்லா தூக்கம் வரும்.